சின்னத்திரையின் லேடி சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா அது நம்மளுடைய திவ்யதர்ஷினி என்கிற dd தாங்க. சின்னத்திரையில் தனக்கென்று ஒரு மிகப்பெரிய பட்டாளத்தை வைத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளமே இருந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, தமிழ் சினிமாவில் இருக்கும் நடிகைகளை விட டிடிக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருப்பதாக பேச்சுக்கள் நிலவி வந்துட்டு இருக்கு. இதுக்கு ஆதாரம் தான் ட்விட்டர்ல அவங்க கிட்டத்தட்ட வந்துட்டு ஒன் மில்லியன் மெம்பர்ஸ் வந்துட்டு ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையே ஆகாதுங்க. ஆனா சமீப காலமாக இவர் மீது ஏகப்பட்ட புரளிகளும் கிசுகிசுப்புகளும் வந்து கொண்டே இருக்குன்னு சொன்னா அதுவும் மிகையே ஆகாதுங்க. dd வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது சில வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா கொஞ்ச காலமாகவே வந்துட்டு கணவரை பிரிந்து தான் வாழ்கிறார் என்பது மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கு ஆதாரமாகத்தான் புவர்பாண்டி படத்துல நம்மளுடைய டிடியை வந்துட்டு திருமதி dd அப்படின்னு சொல்லி போடாம செல்வி dd அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது இன்னும் கல்யாணம் ஆகாத மாதிரி. இதை வைத்து பார்க்கும்போது டிடிக்கும் அவருடைய கணவருக்கும் விவாகரத்து ஆயிடுச்சு அப்படின்னு தான் வந்துட்டு மக்கள் எல்லாருமே நம்பிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு விதத்துல உண்மைதாங்க. இந்த நிலையில கடந்த வாரம் விஜய் டிவியில நீயா நானா ஷோவில் பெண்கள் வந்துட்டு தங்களுக்கு ஏற்படும் மன கஷ்டங்கள் குறித்து பேசியிருக்காங்க. அதன் சில பகுதிகளை dd வந்துட்டு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இது வேற யாருக்காவது கண்டிப்பா யூஸ் ஆகலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. dd வந்துட்டு இதை தன்னுடைய முன்னாள் கணவருக்கு தான் வந்துட்டு சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயம் தற்போது எல்லாருக்குமே ரொம்ப நல்லா புரிஞ்சிச்சுங்க. இது வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய dd வந்துட்டு கணவருடன் மீண்டும் வாழ்வதற்குத்தான் வந்துட்டு இப்படி ட்வீட் பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயமும் பல பேருக்கு புரிஞ்சிருக்கு. மேலும் வந்துட்டு dd கணவருடன் தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு பல பேர் அவங்களுடைய கருத்துக்களை அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்திலேயே சொல்லியிருக்காங்க. டிடியும் இப்போது இதை தான் விரும்பிட்டு இருக்காங்க. இதனால இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்னா சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்னு டிடியோட ரசிகர்கள் அனைவருமே ரொம்பவே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.